நேயர்களே, நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். வரக்கூடிய அடுத்த 4 மாதங்கள், அதாவது 2025 கடைசி 4 மாதங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலமாக வரப்போகிறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த 120 நாட்கள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன காத்திருக்கிறதுன்னு பார்க்கும் பொழுது, Scientific Vedic astrology முறையில் நம்ம துல்லியமாக பார்க்கும் பொழுது அந்த கோச்சார் அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, சனிக்கு 10ஆம் இடத்துல, அதாவது சந்திரனுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பது பார்த்தீங்கன்னா தொழில் வேலை விஷயத்துல ஒரு பெரிய மாற்றங்கள் நிறைந்ததாகவே தான் ஒரு 4 மாசமாக வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த வரக்கூடிய 4 மாதமும் செப்டம்பர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதமும் கொஞ்சம் அப்படி ஒரு அமைப்பு தான் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31 வரைக்கும் அந்த 4 மாதங்கள் வந்து 120 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது வேலை நிமித்தமாக அதிக ஃபோக்கஸ், அதிக முக்கியத்துவம், அதிக ஈடுபாடு, அதில் நிறைய ஃபோக்கஸு, நிறையா டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள், புரட்சிகள் செய்யக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது. இதே வந்து மாணவர்களாக இருந்தாலும் அவங்களோட வேலையில், அவங்களோட படிப்பில் அவங்களுக்கு என்ன கையில் இருக்கோ அதில் வந்து சிரத்தையாக செய்யக்கூடிய அமைப்புகள் கொடுக்குது. இதே முதியோர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடமைகளை செய்யக்கூடிய அமைப்பு கொஞ்சம் எடுத்து பண்ணுவாங்க. ஒரு வாரம் ஒரு சொத்து கொடுக்கறதா இருக்கட்டும், வாரிசுகளுக்கு கொஞ்சம் நல்லது செய்கிறதா இருக்கட்டும், அவங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த 10ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற ஒருத்தரோட ஸ்டேட்டஸ், தொழில், ப்ரொஃபஷனை கொடுக்கக்கூடிய அந்த 10ஆம் இடத்துல சனி இருக்கிறது வந்து தொடர்ந்து 10ஆம் இடத்துலேயே இருக்கும் பொழுது அதில் வந்து ஃபோக்கஸ் இருக்கும். அதே சமயத்தில் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது குரு ராசிக்குள்ளேயே இருப்பது பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 4 மாதமாக, அடுத்த வரக்கூடிய 4 மாதமும் கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகுது, கொஞ்சம் பழைய டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லாமல் கொஞ்சம் தெளிவான சிந்தனை வருகிறது. ஸோ கொஞ்சம் செயல்திறன் அதிகமாகிறது. வேலையில் இது வரைக்கும் நம்ம என்ன மிஸ் பண்ணோமோ, என்ன கான்சன்ட்ரேஷன் மிஸ் பண்ணோமோ அதெல்லாம் கொஞ்சம் செய்யணும். பழைய மாதிரி நம்ம தப்பு செய்யக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு நல்ல புத்தி, நல்ல உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகிறது. ராகு 9ஆம் இடத்திலும் கேது 3ஆம் இடத்துல வருவது நல்லது. ஏன்னா 4ஆம் இடத்துல கேது இருந்து இடம் சார்ந்த விஷயத்துல சில பிரச்சனைகள், தாயார் அதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்புகள் கொடுத்துட்டு இருந்தது 3க்கு வந்துவிட்டது. ராகு குரு பார்வை பெறுவதனால என்னதான் 9ஆம் இடத்துல தந்தையார் விஷயத்துல சில பாதிப்புகள் கொடுத்தாலும் ஜாதகர்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுத்து அந்நிய சூழ்நிலை மூலமாக ஒரு வியாபாரம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், வெளிநாடு விஷயங்கள், டிராவலிங், அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட், உயர்வுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. ஸோ கட்டாயம் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சனியின் சஞ்சாரம், குருவின் சஞ்சாரம் அருமை, ராகு கேதுவின் அமைப்பும் அருமை. ஸோ ஆண்டு கிரகத்தின் விஷயங்கள் நன்றாக தான் இருக்கிறது. இந்த 4 மாதம் பெரிய மாற்றங்கள் எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த மாத கிரகத்தின் அமைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி அதிபதியாக புதனே பார்த்தீங்கன்னா சிம்மத்திலிருந்து தனுசு வரைக்கும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த 4 மாதங்கள் தவறு இல்லை. இந்த 6ஆம் இடத்துல வரக்கூடிய விருச்சிகம் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வந்து விருச்சிகத்துல புதன் வரும்பொழுது குரு பார்வை இல்லாமல் கொஞ்சம் செவ்வாய் வீட்டில் 6ஆம் இடத்துல வரும்பொழுது சில உடல் உபாதைகள், சில வம்பு வழக்குகள், சில தேவையற்ற பண விஷயத்துல கொஞ்சம் தடைகள், அது மாதிரி விஷயங்கள் வரும். அது வந்து ஒரு 15-20 நாட்கள் தான் இருக்குமே ஒழிய ஓவராலாக பார்த்தீங்கன்னா சனியின் சஞ்சாரம் நல்லா இருக்கு. செவ்வாய் 6ஆம் இடத்துல வரும்பொழுது கொஞ்சம் வம்பு வழக்குகள் அது மாதிரி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு புதன், செவ்வாய் அது மாதிரி கிரகத்தோட அமைப்புகளும் ஓரளவுக்கு பரவாயில்லை. சூரியன் சுக்கிரனோட சஞ்சாரமும் தவறில்லை. இத்தகைய அமைப்பு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் செவ்வாயும் புதனும் 6ஆம் இடத்துக்கு வருவது மட்டும் கொஞ்சம் உடல் உபாதைகள், கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல வம்பு வழக்குகள்ல கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குதே ஒழிய மற்ற கிரகத்தின் சஞ்சாரங்கள் நல்லா இருக்கு. ஸோ அந்த அக்டோபர் மிடில், நவம்பர் மிடில் வரைக்கும் அந்த ஒரு 30 மாதங்கள் 30 நாட்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி சுமாரான அமைப்பு இருக்குதே தவிர மற்றபடி இந்த 120 நாட்கள்ல ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ அதனால தவறு இல்லை. ராசி அதிபதியின் சஞ்சாரம் பரவாயில்லை, ஆண்டு கிரகத்தின் விஷயங்கள் பரவாயில்லாமல் இருக்கு. அதே சமயத்தில் ராகு கேதுகளை 3, 9 இருக்கிறதும் தவறில்லை. ஸோ இதே வந்து திருமண விஷயங்கள் இதுவரை பல வருடமாக திருமணம் எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு திருமண விஷயங்கள் நடப்பது, காதல் கை வருவது. ஏன்னா பார்த்தீங்கன்னா சுக்கிரனே 5ஆம் இடத்துல செப்டம்பர் மாதம் வருகிறார், அது குரு பார்வை வருகிறார். ஸோ செப்டம்பர் மாதத்துல திருமண விஷயத்துக்கு வேணுங்கிற அந்த காதல் விஷயங்கள், காதல் வந்து திருமணமாக கன்வெர்ட் ஆகாத விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு, பேரண்ட்ஸ் மூலமாக ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது, பேரண்ட்ன்றது ஒரு பர்மிஷன் கிடைக்கிறது, அது எல்லாமே பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக காதல் வயப்படுறது, நட்பு காதலாக மாறுவது, அது மாதிரி நல்ல அமைப்புகள் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 4 மாதங்கள் 120 நாட்கள் நல்லா கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு ஒரு வெளிநாடு போகக்கூடாது. குறிப்பாக ராகு திசை கேது திசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. புதுசாக தொழில் அமைக்கணும், ஒரு வேலையில் இருக்கிறோம், புதுசாக ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தொழில் போகக்கூடிய அமைப்புகள். இதுவரை சைடில் ஒரு தொழில் ஆமிக்கிறது, ஒரு பங்குதாரர் மூலமாக இன்னொரு தொழில் ஆமிக்கிறது, ஒரு புதிய பிரான்ச் போடுறது, புதிய டிவிஷன் போடுறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா முதலே சொன்ன மாதிரி குரோத் ஓரியன்டாக வேலை தொழிலில் அதிக புரட்சிகள் செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த 4 மாதமும் தொடர்ந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த மீடியா துறையில், டெக்ஸ்டைல்ஸ் துறையில், இந்த லக்ஸுரி ஐட்டம் துறையில், ரிசார்ட்ஸ் அது மாதிரி பெரிய ஹோட்டல்ஸ்லாம் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மேன்மை, அவங்களுடைய பிராண்டிங் ஆகுறது. ஜுவல்ஸ் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, கோல்டு பிஸ்னஸ் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா க்ரோத் ஆகக்கூடிய அமைப்புகள். இது எல்லாமே வந்து அந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து வரக்கூடிய அந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே மிதுனராசிக்காரருக்கு இருக்குது. ஸோ தொழில் அமைப்புகள் நல்லா இருக்குது. மாணவர்களுக்கு வந்து படிக்கக்கூடிய விஷயத்தில் தப்பு இல்லை. மீடியா துறை அது மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் பாருங்க பார்த்தீங்கன்னா தவறு இல்லை. அந்த அக்டோபர் 15லேருந்து நவம்பர் 15க்குள்ள அந்த புதனின் சஞ்சாரம், செவ்வாயின் சஞ்சாரங்கள் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இருக்கும் பொழுது மிதுன ராசிக்கு 6ஆம் இடம் வலுக்கும் பொழுது சில ருணச்சத்ரு பாவங்கள் விஷயங்கள் வலுக்கும் பொழுது உடல் உபாதைகள் அது மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மிதுன ராசிக்காரர்களாகிய பெரியோர்கள், வயது மிகுந்தவர்கள் வந்து கொஞ்சம் இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன மாதிரி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, உங்களுக்கு வந்து தசநாதன் எப்படி இருக்காரு, புக்திநாதன் எப்படி இருக்கிறார், உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், உங்கள் லக்னத்துக்கு உங்கள் தசநாதன் வந்து எத்தகைய ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், புக்திநாதன் எப்படி ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்து வச்சு பார்க்கும் பொழுதுதான் உங்களுடைய அடுத்த வரக்கூடிய 3 மாதங்கள் எப்படி இருக்கு, அடுத்த வரக்கூடிய 6 மாதங்கள் எப்படி இருக்கு, அடுத்து வரக்கூடிய 12 மாதங்கள் எப்படி இருக்கு, ஷார்ட் டேர்ம் எப்படி, லாங் டேர்ம் எப்படிங்கிறது உங்களுடைய தசாபுக்திகளோட சேர்த்து இந்த கோச்சார அமைப்பும் நம்ம சேர்த்து பார்க்கும் பொழுது உண்மையுமே ஒரு துல்லியமான ஒரு டைரக்ஷன் நமக்கு கிடைக்கும். வாழ்க்கை எது மாதிரி மாறக்கூடியது, எது மாதிரி டைமில் நம்ம வேலை மாறலாம், எது மாதிரி டைமில் நம்ம வந்து நமக்கு வேணுங்கிற அந்த higher studies, change of place எல்லாம் கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் உண்டா இல்லையா, அதே சமயத்தில் திருமண விஷயங்கள் எப்போ நடக்கும், குழந்தை விஷயங்கள் எப்போ பாசிட்டிவாக நம்ம குழந்தை பிறப்பு வரக்கூடிய அமைப்புகள், இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம துல்லியமாக பார்த்து அதன் மூலமாக நம்ம முடிவெடுத்து தக்க நேரத்தில் கரெக்டான முடிவுகள் எடுக்கும் பொழுது பொருள் விரயம், சமய விரயங்களை தவிர்த்து நம்மளுடைய பிராப்தம் என்னங்கிறது தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை திட்டங்களை வகுக்குமே ஆனால் நம்ம அது மாதிரி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டோம்னா நல்ல ஒரு வெற்றி, எளிதில் வெற்றி, எந்த வேற பெரிய விரயங்களும் சிரமங்களும் இல்லாமல் பெற முடியும். இந்த Scientific Vedic astrology முறை மூலமாக நீங்கள் வந்து பலம் பெற முடியும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 கடைசி 4 மாதங்கள் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் எப்படி ஒரு இத்தகைய ஒரு காலகட்டமாக பலாபலன்கள் நிறைந்ததாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. இந்த 120 நாட்கள் கடகராசிக்காரர்களுக்கு என்ன எதிர்பார்க்கலாம், இப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்கும் பொழுது Scientific Vedic astrology முறையில் துல்லியமாக பார்க்கும் பொழுது கோச்சார அமைப்பில் ஆண்டு கிரகம் எப்படி இருக்குன்னா, கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சு ஓரளவுக்கு கடந்த 2 வருஷமாக பட்ட கஷ்டத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்திருக்கிறாருங்கிறதான் உண்மை. அந்த அமைப்பில் குரு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கிறார், சனி 9ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ குரு 12லேருந்து 6ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகி என்னதான் அஷ்டம சனி முடிந்தாலும் இன்னுமே சில பண விஷயங்கள் வியாபாரிகளுக்கு, தொழிலதிபர்களுக்கு, ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய அமைப்புகளுக்கு, அது மாதிரி ஒரு நடுத்தர வயதினருக்கெல்லாம் ஃபினான்ஷியல் விஷயங்கள் இன்னுமே அவங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக வரவில்லை. இன்னுமே வந்து நிதி நிலைமை வந்து பிரச்சனைகளாக இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் காட்டதான் செய்கிறது. அதே சமயத்தில் அது பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துக்கு வரும்பொழுது கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுறது, அப்படி எப்படி செலவு பண்ணுறது, அது மாதிரி ஒரு பண விஷயத்தில் ஒரு ரூப் இல்லாமல் ஒரு அமைப்பு போயிட்டு கொண்டு இருக்கிறது. அதில் வந்து ஒரு பக்குவப்படுத்த வரக்கூடியதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்குதுங்கிறது நமக்கு தெரியும். ராகு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்திலும் கேது 2ஆம் இடத்தில் இருக்கிறது. இன்னுமே நான் சொன்ன அந்த குடும்பம் தன வாக்குஸ்தானத்தை இன்னுமே வந்து கொஞ்சம் பாவத்துவப்படுத்தி இன்னுமே அதில் சில பிரச்சனைகள் இருக்குது. இன்னும் அதுக்கு சில காலங்கள் பொறுத்தாதான் அதை சீர் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கட்டாயம் கடகராசிக்காரருக்கு கொடுக்கிறது. இதே மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லை, முதல்ல இருந்ததோட இப்போ கொஞ்சம் படியாக சொன்னால் கேட்கக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள் வருது. இதே வந்து மூத்த சீனியர் சிட்டிசன்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு கடகராசிக்காரர்களுக்கு முதல்ல இருந்த உபாதைகள்லேருந்து கொஞ்சம் மீண்டு வந்து கொஞ்சம் ஒரு ட்ரீட்மெண்ட் மூலமாக ஓரளவுக்கு சரி ஆகிட்டு வரக்கூடிய மற்ற எல்லா விஷயமும் கொஞ்சம் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மாத கிரகத்தின் சஞ்சாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் பார்த்தீங்கன்னா சிம்மத்திலிருந்து தனுசு வரைக்கும் டிராவல் பண்ணுறாரு இந்த 4 மாதம். அதே சமயத்தில் புதனும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அமைப்பில் இருக்கிறார். அதே சமயத்தில் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா துலாம் விருச்சிகத்திலெல்லாம் வந்து சஞ்சரிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இது எப்படி இருக்குன்னா, துலாமுலையெல்லாம் சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை பெறும் பொழுது இடம் சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம், அதுலாம் ஒரு சுப செலவுகள் வரக்கூடிய, ஒரு டாப் அப் லோன், ஒரு லோன் போட்டு வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு மாற்றக்கூடிய அமைப்புகள், ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, அது மாதிரி விஷயங்கள் கட்டாயம் உண்டு. ஆனால் அதே சமயத்தில் லோனும் ஒன்று போகக்கூடிய அமைப்புகள், ஒரு கடன் படுதல், சுபக்கடனாக போகக்கூடிய அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. ஸோ இது மாதிரி அமைப்புகள் நிறைந்ததான ஒரு மிக்சடான ஒரு பலாபலன்கள் நிறைந்ததான ஒரு அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு இருக்கு. அதே சமயத்தில் புதனின் சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா இதே சிம்மத்திலிருந்து தனுசு வரைக்கும் போறார். ராஜோகாதிபதி செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு, 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்குலாம் போகும் பொழுது இந்த இடம், வீடு, வண்டி, வாகனத்துக்கு இன்னுமே வந்து நடக்க போகுதுங்கிறது டபுள் கன்ஃபார்ம் பண்றார். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சி, மெடிக்கல் ரிலேட்டடான விஷயங்கள், ஸ்போர்ட்ஸ் லைன், கேட்டரிங் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல, இன்சூரன்ஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு உத்தியோக உயர்வு, வேலை உயர்வு, தொழில் உயர்வு வரக்கூடிய அமைப்புகள், அவங்களாம் கொஞ்சம் லைம்லைட்டுக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இதுவரை கடந்த 4-5 மாதமாக சில விஷயங்கள் பாசிட்டிவாக போகாததெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடுத்தடுத்து நம்ம எதிர்பார்க்கிற சில விஷயங்கள் பாசிட்டிவாக வரக்கூடிய அமைப்புகள் நடக்குமா நடக்காதான்ட்டு மதில் மேல் பூனை போல் இருந்த சில விஷயங்கள் வந்து நம்ம நினைக்கிற பக்கம் உழுகிற மாதிரி ஒரு பாசிட்டிவான சில அமைப்புகளுக்குள்ள நமக்கு வந்து இந்த சஞ்சாரங்கள் உண்டு. ஆனால் அந்த நிதி நிலைமை, பண விஷயத்தில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வம்பு வழக்குகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், உடல் உபாதைகள், உடம்பு உபாதைகள் பார்த்துக்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் வந்து கட்டாயம் தேவைப்படுகிறது. ஸோ இது மாதிரி அமைப்புகள் நிறைந்ததான ஒரு அமைப்பு வந்து கடகராசிக்கு இருப்பதனால ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம், மாத கிரகத்தின் சஞ்சாரம்லாம் கொஞ்சம் மிக்சடாக இருப்பதனால சில விஷயங்கள், அதாவது வேலை நிமித்தம், தொழில் நிமித்தத்தில் பாசிட்டிவாக இருந்தாலும் வருமானங்கள், கடன், நிதி நிலைமையில வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இன்னும் கொஞ்சம் காலகட்டமானதான் சரியாகிற மாதிரி இருக்குது. அதே சமயத்தில் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு சட்டுன்னு விசா கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டிலே இருக்கிறவங்களுக்கு வந்து பெர்மனன்ட் சிட்டிசன் ஆகிறது, பெர்மனன்ட் ரெசிடென்ட் ஆகிறது, சிட்டிசன் ஆகக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. கடன் மூலமாக ஜெயிக்கிறது, கடன் மூலமாக சம்பாதிக்கிறது, அது மூலமாக ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். லோன் போட்டு கேம்பிளிங், ஸ்பெகுலேஷன் பண்ணக்கூடாது. நம்ம வந்து பண விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி உடல் உபாதைகள் விஷயத்துலையும் ஈஸியாக எடுத்துக்கூடாது. அதுக்கு வேணுங்கிற தக்க ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்து அது மாதிரி விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். பொதுவாக பார்க்கும் பொழுது மற்ற கிரகத்தின் சஞ்சாரங்கள்லாம் ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும்னால தவறு இல்லை. இப்போ கடகராசிக்காரர்களுக்கு 2023, 24 நடந்த அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து படிப்படியாக விலகி கொண்டு இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் வந்து இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்தில் இன்னுமே பலன்கள் அதிகமாகி இன்னும் கொஞ்சம் இடம், வீடு, வண்டி, வாகனம் இது வரைக்கும் 2 வருடமாக நம்ம ஏதோ வாங்கணும், ஏதோ ஒன்றுமே பண்ணங்கிறவங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு, வேலையில் ஒரு நல்ல மாற்றம், வீடு விற்க முடியாமல் இருக்கிறவங்க வீடு விற்பனை ஆகிறது, வாங்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு வாங்குறது, அது மாதிரி கொஞ்சம் பாசிட்டிவான சில விஷயங்கள் கடந்த பல மாதமாக எந்த ஒரு மாற்றங்களும் இல்லாமல் ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி இருந்ததெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக மூவ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அதே சமயத்தில் கூட்டு தொழில் பண்ணுறவங்க, ஃபினான்ஸ் தொழில் பண்ணுறவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல மேன்மை இருக்குது. இதில் மட்டும் அந்த குடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள், டாக்குமெண்டேஷன் பண்ணி அதுக்கு என்ன முறையோ அதெல்லாம் பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் இந்த டயபெட்டிஸு, இந்த சுகர், பிபி அது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நோய்த்தன்மை அதிகமாக ஆகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கணும். வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக உடலை சரியாக பார்த்துக்காமல், லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணாமல் நம்ம அப்படி இப்படி இருக்கும் பொழுது அது கொஞ்சம் பிற்காலத்தில் வந்து ஒரு பிரச்சனையாக போகக்கூடிய அமைப்பு வந்து கடகராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. ஸோ அப்படி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போய்க்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுது. பட் என்னதான் இருந்தாலும் செவ்வாயின் சஞ்சாரம், ராஜோகதை சஞ்சாரம்லாம் இருக்கிறனால தொழில் மேன்மை, ஒரு புதுசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம ப்ராஜெக்டாக கன்வெர்ட் பண்ணுறது, பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுறது, வேலையில் நல்ல மாற்றங்கள், படிக்கிற பசங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு, அவங்க என்ன படிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் வருது, ஹையர் ஸ்டடீஸ் சூஸ் பண்ணுறது, நல்ல காலேஜ் கிடைக்கிறது, அது மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்கள் வந்து கடகராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எத்தகைய ஒரு தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, எந்த அந்த லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், அந்த தசநாதனும் புக்திநாதனும் லக்னாதிபதிக்கு எப்படி ஒரு அமைப்பில் இருக்காங்க, அதெல்லாம் சேர்த்து வைத்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் வைத்து வரக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகத்தில் வந்து முழுசாக நம்ம பலன் எடுக்கும் பொழுது Scientific Vedic astrology முறையில் எத்தகைய ஒரு பலன்கள் இருக்குது, உங்கள் நாம பேசின கோச்சார் அமைப்பையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய 3 மாதங்கள், 6 மாதங்கள், 12 மாதங்கள் எப்படி இருக்குது, அடுத்த வரக்கூடிய ஆண்டுகள் எப்படி இருக்குது, லாங் டேர்ம் எப்படி, ஷார்ட் டேர்ம் என்ன, எது மாதிரி டைரக்ஷனில் போகுது, உங்களோட மனசில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள்லாம் வந்து Scientific Vedic astrology முறையில் எது மாதிரி ப்ரிடிக்ஷன் இருக்குது, எது மாதிரி பிராப்தங்கள் காத்திருக்கிறது, எது மாதிரி முறையில் நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த ஒரு மாற்றங்கள், அடுத்த ஒரு டர்னிங் எங்கே வருது, எந்த நேரத்தில் வருது, எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் Scientific Vedic astrology முறையில் துல்லியமாக பலன் எடுத்து நம்ம செய்த இந்த தசாபுக்திகள் அமைப்பும் கோச்சார் அமைப்பும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது தேவையற்ற செயல்கள், தேவையற்ற ஆப்ஷன்ஸ் நம்ம எடுக்காமல் சமய விரயங்கள், பொருள் விரயங்களை தவிர்த்து தக்க முடிவுகளை வந்து நம்ம வாழ்க்கை டெசிஷன், அதாவது வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி, தொழில் அபிவிருத்தியாக இருந்தாலும் சரி, இடம் மாற்றமாக இருந்தாலும் சரி, ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, ப்ராப்பர்ட்டி விற்கிறதா இருந்தாலும் எந்த மாதிரி நேரத்தில் நம்ம எப்படி செய்யக்கூடிய அமைப்புகள் நமக்கு வருதுங்கிறதை தெரிந்து Scientific Vedic astrology மூலமாக துல்லியமான பலன் எடுத்து நம்ம பயன் பெற முடியும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.